இப்போ பார்த்தீங்கன்னா வாட்டர் லெவல் இண்டிகேஷன். இப்போ வந்து இது வந்து ஒரு ஒரு லெவலுக்கும் ஒரு ஒரு லைட் எரியும். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து ஓவர் ஃபில் ஆயிடுச்சுன்னா ஆட்டோமேட்டிக்காக சவுண்டு வரும். இது வந்து not sensor. Overflow ஆகி தண்ணி வழிய ஆரம்பிச்சிச்சுன்னா தானாகவே இது வந்து சவுண்டு வர ஆரம்பிச்சிடும். அந்த சவுண்டை கண்டுபிடிச்சி நீங்கள் போய் இதை ஆஃப் பண்ணலாம். இதை வந்து நீங்கள் ரிமோட்டாலையும் எட்ட இருந்தே ஆஃப் பண்ண முடியும். நிறைய பேர் வந்து வீட்டிலேருந்து மோட்ரு சுவிட்சை போட்டு வச்சுட்டு அப்படியே போயிடுறீங்க. இப்போ ரொம்ப நேரம் மோட்ரு வேஸ்ட் ஆகுது, கரண்ட் பில் வேஸ்ட் ஆகுது, தண்ணி வேஸ்ட் ஆகுது. அதனால தான் இப்போ நான் செஞ்சுருக்கேன். இப்போ வந்து ஓவர்ஃப்ளோ தண்ணி ரொம்ப வழிய ஆரம்பிச்சிருச்சுன்னா இது வந்து தானாகவே சவுண்டு வர ஆரம்பிச்சிடும். சவுண்டு வரதை கேட்டு நம்ம போய் இதை ஆஃப் பண்ணலாம். இல்லைன்னா ரிமோட்டில் கூட இங்கேருந்து ஆஃப் பண்ணலாம். இப்போ பார்த்தீங்கன்னா இதை வந்து நம்ம வீட்டில் எப்படி ஃபிட் பண்ணுறதுன்னா 9 வோல்டேஜ் தான். இது வந்து யாருக்கும் எதுவும் எந்த பாதிப்பும் இது பண்ணாது, எந்த பாதிப்பும் இது பண்ணாது. பார்த்தீங்கன்னா இது வந்து ஒரு ஸ்கேல் மாதிரி இருக்கும். ஸ்கேல் எடுத்து இந்த உங்கள் வீட்டு மாடியில் டேங்க்கில் வந்து எடுத்து உள்ளே போட்டுருணும். இப்போ போட்டுட்டீங்கன்னா இந்த மீட்ரு பாக்ஸ் இருக்குல்ல, மீட்ரு பாக்ஸ் எடுத்துகிட்டு போய் இந்த மோட்டரோட சுவிட்சு மீட்ரு பாக்ஸ் பக்கத்தில் வச்சுருங்க. வச்சுட்டா இப்போ தண்ணி ஏற ஏற ஒரு ஒரு பாயிண்ட்டுக்கும் ஒரு ஒரு லைட் ஏறிய ஆரம்பிக்கும். தண்ணி இது ஃபுல்லாகிடுச்சுன்னா, நெம்பி வழிய ஆரம்பிச்சிருச்சுன்னா, ஓவர் ஃப்ளோ ஆயிடுச்சுன்னா இங்கே வந்து ஆல்ரெடி சவுண்டு வர ஆரம்பிச்சிடும். அலர்ட் ஆகிடலாம். நீங்கள் வந்து ஆஃப் பண்ணலாம். அப்படி இல்லைன்னா நீங்கள் வெளில இருக்கீங்கன்னா வெளில இருந்து ரிமோட் மூலியமாக கூட ஆஃப் பண்ணலாம்.
இது கான்செப்ட் என்னன்னா overflow of water tank. Water tank overflow ஆகி தண்ணிலாம் ஸ்கூலு வீட்டிலலாம் வேஸ்ட்டாக போகுது. அது வேஸ்ட்டாக போகாமல் இருக்கணும்னு சொல்லி நாங்கள் ஒரு அலாம் செட் பண்ணியிருக்கோம். இந்த மோட்ரு ஆன் பண்ண உடனே வாட்டர் லெவல் வந்து அந்த சென்சாரை டச் பண்ண உடனே அது ஆட்டோமேட்டிக்காக அந்த அலார்முக்கு போய் சிக்னல் கொடுக்கும். சிக்னல் கொடுத்தோன்னா அந்த அலாம் நம்மளுக்கு ஸ்பீக்கர் மூலயமா சவுண்ட் வரனால நம்ம அந்த சுவிட்சை ஆஃப் பண்ணால் வாட்டர் மோட்டார் நின்றும்.